அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் வாழ்க்கையில் தடம் மாறி தடுமாறி போய் ஆணோ அல்லது பெண்ணோ கள்ள உறவில் சிக்கி அதனால் ஏற்பட்ட பலவிதமான பாதிப்புகளையும் உணர்ந்து அல்லது திருந்தி இனி இந்த தொடர்பை விட வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது தொடர்பில் இருக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ அதை விடாமல் பெரிய பிரச்சனைகள் செய்து பலவிதமான அவமானங்களை நம்மை சந்திக்க நேரிடும்படி செய்வார்கள் அல்லது செய்ய வேண்டுமென்று நினைப்பார்கள் அல்லது நேரடியாக செய்து விடுவேன் என்று மிரட்டுவார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய நபர்களிடம் இருந்து அவர்களுடன் இருக்கக்கூடிய கள்ளக்காதல் கசந்து வெளியே வருவதற்கான ஒரு மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நம்மிடம் கேட்ட அன்பர்களுக்காகவும் நம்மிடம் கேட்காமல் இதற்கு ஏதாவது தீர்வுகள் இருக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் ஏற்பட்ட கள்ளக்காதலினால் பலவிதமான இன்னல்களை சந்தித்து இப்போது பிரிந்து போக வேண்டும் என்று நினைக்கின்ற சூழ்நிலையில் ஏதாவது ஒருவர் ஆணோ அல்லது பெண்ணோ பிடிவாதமாக இருந்து கொண்டு பிரச்சனைகள் செய்வதாக மிரட்டும் பொழுது இந்த முறையை நீங்கள் செய்யலாம். இதை செய்வதற்கு வேப்ப இலையில் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் எதிரியின் பெயரை, ஆணாக இருந்தால் அவருடைய பெயரையும் பெண்ணாக இருந்தால் அவருடைய பெயரையும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வேப்ப இலையில் கருப்பு நிற பேனாவினால் எழுதி கருப்பு நூலில் கோர்த்து நாற்பத்தெட்டு நாட்கள் முடியும் பொழுது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இலைகள் அனைத்தையும் ஒன்றாகச் சேர்த்து மூன்று விதமான மரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட விறகுகளை மட்டுமே கொண்டு புதிதாக வாங்கிய மண் சட்டியில் நெய், கற்பூரம் போன்ற மங்கள பொருள்களை சேர்க்காமல் வேப்பெண்ணெயை மட்டுமே சேர்த்து இந்த இலைகளை நன்றாக எரிக்க வேண்டும். எரித்து முடித்த பிறகு எந்த ஒரு நபர் கள்ளக்காதல் தொடர்பால் உங்கள் வாழ்வில் வந்தார்களோ அவர்கள் பிரிய வேண்டும் என்று நீங்கள் யாருக்காக இதை செய்கிறீர்களோ அவர்கள் சம்பந்தப்பட்ட இடத்தில் இந்த சட்டியில் கிடைக்கக்கூடிய சாம்பலை மூன்று பகுதியாக பிரித்து வைத்துவிட்டு முதல் பகுதியை எடுத்துச் சென்று அவர்கள் சம்பந்தப்பட்ட இடத்திலும், அடுத்ததாக நீங்கள் தொடர்ந்து சந்திக்கக்கூடிய பொதுவான ஒரு இடத்திலும், மூன்றாவதாக இருக்கக்கூடிய பகுதியை உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய மயானத்திலும் தூவிவிட வேண்டும். இவ்வாறு செய்து முடித்தால் போதும். அதிகபட்சமாக இருபத்தோரு நாட்களில் கள்ளக்காதலில் உங்களுடன் சேர்ந்தவர்கள் என்னவென்று காரணமே புரியாமல் அந்த கள்ளக்காதலானது கசந்து போய் வேறு பிரச்சனைகள் எதுவும் செய்யாமல் உயிருக்கோ உடம்புக்கோ எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இனி நமக்கு இது தேவையில்லை என்று இந்த உறவு கசந்து போய் பிரிந்து போய் விடுவார்கள். இதனால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இதனால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. உங்களுக்கும் இதற்கான பாதிப்புகள் இருக்காது. இந்த முறையை செய்து பார்த்து கள்ளக்காதலை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் பிரித்து கொள்ளுங்கள். இன்னும் சில சக்தி வாய்ந்த முறைகள் மூலமாக பிரிக்க வேண்டும். சாதாரணமாக பிரித்தால் இவர்கள் பிரிந்து போக மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அதுபோன்ற நபர்களை பிரிப்பதற்கு உண்டான சில பூஜை முறைகளை செய்வதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.